அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆரறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகல கட்சி பொறுப்பிற்கு திமுக அமைச்சர்களோட இருக்கிறாங்கற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள்லாம் எஃப் ஐ எப்படி சார் லீக்காஜ் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி பண்ணோடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோகால் ப்ரொடெக்டட் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த நானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார் தூ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் எழுதிக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்து வந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு அல்ல கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவில் வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதுதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணு வெக்கப்பண் திமுக அவராஜ் மரியாதை இருந்தா வெக்க பண்ணையா நிக்கலாம் வெக்கப்படன் பொண்ணு ஊரு அப்பா அத பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்களே ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளிய குடுத்துருக்குவிங்களா மனுஷங்களையா அன்னிக்கலாம் டூ அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறான் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானா மறுபடியும் கலவர வெடிச்சு வெக்க பண்ணையா நீங்களா மினிச்சிட்டா இருக்கிறேன் வெக்கப்பன் இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெங்காய பொறுப்புல இருக்கிற அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு இருக்கு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கு நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கு வெக்கப்படணும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லையா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமா வெளிய வந்தான் அவன் தைரியமா வெளிய வந்த அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கல நமக்கு ரத்தம் கொதிக்கல என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவல சாவரது எத்தனை நாளைக்கு சாவரது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு காலையில் இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக டாக்ஸ் குடுக்கல மட்டை கொடுக்கல அதுக்கு உட்காந்து காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருப்பேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோம் ஐயா யார் தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனையை பேசுறோமா காரி துப்புரமா இருக்கு அரசியல் காரி துப்புரமா இருக்கு தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆகாது